ஆனால் சார் சூப்பராக இருந்து ப்ரோக்ராம் நல்லா இருந்து. நான் யூடியூப்பை ரெண்டு நாள் போட்டு விட்டேன், கொடுத்தாச்சு.
ஆ போடுங்க போடுங்க.
ரெண்டு நாள் முடிச்சுட்டு இன்னைக்குள்ளே சாயங்காலம் ஏற்றுவேன்.
சரி, நிறைய பேர் வர வைங்க இங்கே.
நல்லா இருந்து. நாங்கள் தான் படித்தேன் சத்திரம் பாரதியார். நான் எம்எஸ்சி எம்எட் எம்ஃபில், டீச்சருக்கு டீச்சர் அஞ்சு மொழி தெரியும்.
சரி சரி.
எனக்கு காப்பியை குடித்து சுகர் ப்ரெஷர் வந்துட்டு அது வீட்டில் இருந்து டீச் பண்ணுவேன் நாலு மொழியில். ஃபங்க்ஷனே எடுத்து போடுவேன். நல்லா இருந்து சூப்பர் சார். இதில் வந்து ஆனால் சா பாரதியாருடைய ப்ரோக்ராம் தான் வைக்கணுமா? வேறு சினிமா பட்டம் அதெல்லாம் எதுவும் ஆகாதுல்லங்க. பாரதியாருடைய அவர் சொன்ன கருத்துக்களை ஏதாவது ட்ராமா பாட்டு அப்படி தான் பண்ண முடியும்.
பாரதியார் சம்மந்தம் அவ்வளோதான். பாரதியார் சம்மந்தப்பட்ட விழாக்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணலாம்.
என்ன வெட்டு விளையாட்டு எதுனாலும் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் சரி சரி சரி, நல்லா இருக்கும்.
அப்படிதான்.
ஏ தம்பி, நீங்கள் அது கேட்குறீங்களா? பெர்மிஷன் வாங்கி என்ன சரிங்களா? எல்லோரும் போயிடுவாங்க. சரி பாய். கேளுங்க என்ன கேட்டு சொல்லுங்கள்.
வீட்டுல உள்ளது நல்லா பிடிக்கும். அரை மணி நேரம் தான் வச்சேன். நான் அதான் இவங்க எதுக்கு வராங்கன்னு சொன்னாங்க தான் நான். இல்ல எங்கல தண்ணி சிந்தி
வரேன் மேடம், வர்றேன்.
போமா.
வாங்க வரேன். நீங்கள் ஸ்கூலில் வேலை பார்க்கீங்களோ? ஆ, இங்கே எங்கேயோ பார்த்தானா இருக்க. நூலகத்திற்கு தயவு செய்து எனக்கு நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நாடே இருக்குது தம்பி. இருந்தால் மனிதனாகலாம், இருந்தால் திறமை இருந்தால் மனிதனாக, மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். நல்ல நல்ல பிள்ளைகள் இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. என்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், நீ அறிவை வாங்க.
இருந்தால் வீரனாகலாம், இந்த ஒன்று இருந்தால் தலைவனாகலாம். நல்ல நல்ல பிள்ளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இரு கைகளை நம்பி ஒரு சரித்தி இருக்குது தம்பி.